ஏய், ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாம் வருதுடா. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு டைம் டேபிள் கொடுத்துடுவாங்க.
ஃபர்ஸ்ட் மிட்டம் தான்றா, அது ஒன்றும் முக்கியமான எக்ஸாம் இல்லை, பார்த்துக்கலாம் விட்றா.
ஏ ஆர்த்தி, எக்ஸாம் வரப்போகுது தெரியுமா? அப்படியா? நான் ஒன்றும் படிக்கவே இல்லையே. இப்பத்தானடி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு.
ஸ்டூடெண்ட்ஸ், எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. முதல் பருவத் தேர்வு. எல்லாரும் ஒழுங்காக படித்து ஒழுங்காக எக்ஸாம் எழுதுங்க. இப்போ இருந்தே கரெக்டாக படிச்சீங்கன்னா தான் ஃபைனல் எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். சரியா?
Okay sir.
ஒழுங்காக எல்லாம் உட்காந்து படிங்க. எதனா சந்தேகம்னா என்னை கேளுங்க, நான் சொல்லித்தர்றேன்.
ஸ்டூடெண்ட்ஸ், எக்ஸாம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து எழுதக்கூடாது, பக்கம் பேசக்கூடாது. உங்கள் பேப்பரை பார்த்து ஆன்சர் எழுதுங்க. அஹ், அஹ், தெரிஞ்சா தானே பேப்பரை பார்த்து எழுதுறதுக்கு. எப்படியும் பிட்டு தான் அடிக்கணும், இல்லைன்னா ஃபெயிலு தான் ஆகணும்.
ஏய், சத்தம் போடாதடா, சாரு கேட்க போகுது.
டேய், ஒழுங்கா எனக்கு காட்டுறா. இப்போ ஒரு பெல் அடிக்கும். பெல் அடிச்ச உடனே எழுத ஆரம்பிங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இது இங்கே மூணாவது எக்ஸாமு, கணக்கு எக்ஸாமு. ஒழுங்காக பார்த்து எழுதுங்க.
எங்க சார் பார்த்து எழுதவே விட மாட்டீங்க, அப்புறம் எங்க பார்த்து எழுதுறது?
உன் பேப்பரை பார்த்து எழுதுறாங்க, பக்கத்தில் பார்த்து எழுத விடுவாங்களா? நீ ஒழுங்கா போ கணக்கு போட்டு பார்த்துருந்தா எழுதியிருக்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம். எல்லாம் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணுங்க. அப்புறம் பேப்பர் கொடுக்கும்போது அடி வாங்காதீங்க. Okay sir.
டேய், இன்னைக்கு திங்கக்கிழமை, எப்படி நேற்று பேப்பர் திருத்திருப்பாங்க. கணக்கு வாத்தியார்லாம் அன்னைக்கே பேப்பர் பாதி பேப்பர் திருத்திட்டாரு. என்னடா பண்றது?
எனக்கும் அதான்டா பயமா இருக்கு. ஹாய் ஹாத்தி, இன்னைக்கு நமக்கு பேப்பர் கொடுப்பாங்க. எவ்வளோ மார்க் வரப்போகுதுன்னு தெரியல.
டேய் மதன், இதில் எல்லாரோட பேப்பரும் இருக்கு, எல்லாருக்கும் பிரித்து கொடு. அவங்கவுங்க ரோல் நம்பர் படி பேப்பர் வாங்கிக்கோங்க.
Okay sir.
Priya, அப்படியே ஒரு பேப்பர் எடுத்து எல்லாரோட மார்க்கையும் நோட் பண்ணி வை, ரேங்க் கார்டு போடுறதுக்கு வேண்டும்.
எல்லாரும் அமைதியாக ப உக்காந்துட்டு இருங்க, நான் ஹெச்எம் ரூம் வரைக்கும் போய் வரேன்.
டேய், படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு பன்னெண்டு மார்க் எடுத்துட்டியாடா பாவி.
நான் பன்னெண்டு மார்க் எடுத்திருக்கேன், நீ எவ்வளோ மார்க் எடுத்திருக்க?
நான் ஆறு மார்க் எடுத்துட்டேன்டா.
ச்சே, இந்த கொஸ்டினே தப்பு. அவரு ப பார்க்காம போட்டு விட்டாரு. அது உனக்கு பொறுக்கலையாடா?
டேய், ஏன்டா ஆர்த்தி இழந்துட்டு இருக்கா?
அவளோடது மார்க் கம்மியாயிடுச்சாண்டா, அதுக்கு தான் அழுந்துட்டு இருக்கா.
டேய், இப்ப அந்த சோடா புட்டிக்கு என்ன வேண்டாம்? எவ்வளோ மார்க் கம்மியாச்சு? எவ்வளோ மார்க் எடுத்திருக்கா?
அது தொண்ணூத்தி நாலு மார்க் எடுத்திருக்காடா.
ஏண்டா, இது அவளுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? அவதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் இருக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக நான் எடுத்த மார்க்கையும் அவ கேட்டு அழுந்துட்டு இருக்காளே, இதெல்லாம் நியாயமே இல்லடா.
சரி, அழுவாத விடு, நான் அடுத்த டைம் பார்த்துக்கலாம். எப்படியும் இப்பவும் நீ தானே கிளாஸ் ஃபர்ஸ்ட். அதுக்கு இல்லப்பா, நான் சென்டம் எடுக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்படி மிஸ்டேக் பண்ணி ஆறு மார்க் போச்சு.
<laughs> என்னடாங்க சத்தம்? சைலன்ஸ். ஆர்த்தி, நீ ஏமா அழுவுற?
சார், நான் சென்டம் வரும்னு நினைச்சேன். நான் ஆறு மார்க் இருந்தேன்னு கம்மியா போச்சு. அதனால தான் சார் எனக்கு ஒரே அழுகையா வருது.
பாரு, இந்த புள்ள எடுக்க முடியாம போன ஆறு மார்க் எடுத்து வச்சுட்டு இந்த நாய் சிரிச்சு நிங்குது. அந்த புள்ள உட்காந்து அழுந்துங்குது. எங்க உன் பேப்பரை கூட பார்க்கலாம்.
இந்தாங்க சார்.
அடடே, இங்க ஒரு கொஸ்டினுக்கு மார்க் போடாம விட்டுருக்கனே. ஆ, இப்போ வந்து சென்டம் இந்தா.
ஐ, இந்த மேக்ஸ் நம்ம centum. Thank you sir.
இப்போ ஹாப்பியா? ரியா, உன்னோடது எவ்வளோ?
Eighty eight mark sir.
Very good. Next time சென்டத்துக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்க. மீனா, உங்களோட மார்க்கு?
சார், என்னோடது eighty sir.
Very good. பொண்ணுங்கெல்லாம் நல்லா படிக்கிறாங்கப்பா. இந்த பசங்க தான் எரும மாடுங்க, ஒழுங்கா படிக்கவே. டேய் மதனே, உன்னோட மார்க் எவ்வளோ? என்னோடது ஆறு மார்க் சார். நவீனே, உன்னோட மார்க் எவ்வளோ?
சார், என்னோடது எயிட்டி மார்க் சார்.
எயிட்டி மார்க்கா? என்கிட்ட பன்னெண்டு மார்க்குன்னு சொன்ன. அட பாவி, படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு எண்பது மார்க் எடுத்துட்டியாடா. முனீஷு, உன்னோட மார்க் எவ்வளோ? என்னோட மார்க் அறுபது மார்க் சார். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஒழுங்கா படிங்க. இப்போ நீங்க எடுக்கிற மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஃபைனல் எக்ஸாம்ல மார்க் வரும். அதனால ஒழுங்கா படிங்க, பரீட்சையில கோட்டை. Okay, see you tomorrow.
Students, எல்லா பேப்பரும் கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு சார்.
ஐயா, எல்லாரோட மார்க்கு நோட் பண்ணிருக்கீங்களா?
பண்ணியிருக்கோம் சார்.
சரி, யார் ஃபர்ஸ்ட் மார்க்கு?
சார், நான் தான் சார். நானூற்றி பன்னெண்டு மார்க்கு சார்.
சரி, அதை விட யாராச்சும் அதிகமாக எடுத்திருக்கீங்களா? ஓகே, எல்லாரதும் ரேங்க் வாரியாக பிரித்து ரேங்க் கார்டு இன்னைக்கு சாய் ஈவினிங் கொடுத்துட்றேன். நாளைக்கு எல்லாம் சண்டே வீட்டில் சைன் வாங்கிட்டு வாங்க.
ஐயோ, ரேங்க் கார்டு வேற கொடுக்குறாரு. இதை வேற வீட்டுல போய் நீட்டினா அடி விழுமே.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் ரேங்க் கார்டில் மறக்காமல் சைன் வாங்கிட்டு வாங்க. மண்டே பார்க்கலாம். எல்லாரோட ரேங்க் கார்டு வந்துருச்சுல்ல?
வந்துடுச்சு சார்.
ஓகே, மண்டே மறக்காமல் சைன் வாங்கிட்டு வாங்க.